லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். காவேரி வர்ததாம் காலே காலே வருஷது வாசவः ஸ்ரீரங்கநாதோ ஜெயது ஸ்ரீரங்கஸ்ரீஷ்ட வர்ததாம். புது வருஷமானது விஸ்வாவசு. விஸ்வாவசுங்கிறதுக்கு பலவிதமான பொருள்லாம் சொல்கிறது. ஒரு பதத்தை எடுத்தால் பலவிதமான பொருள் உண்டு. விஸ்வாவசுன்னு சொன்னால் நமக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய வருஷம் அப்படின்னு அர்த்தம். இது எப்படி நமக்கு அனுகூலம்னு சொன்னால், நாம் எல்லாருமே எல்லாருக்கும் ஒரு எண்ணம் எப்படின்னா, ஒரு புத்தி புத்தி நம்மளுடைய புத்தி என்னன்னு கேட்டால் ஆசை, குரோ கோபதாபங்கள், இந்த மாதிரி உள்ள குணங்களாலே நாம் நிரப்பப்பட்டு இருக்கோம். இந்த குணங்களால் நிரப்பப்பட்டு இருக்கிறதுனால அந்த குணங்கள்னால நமக்கு பலவிதமான கெடுதல்கள் வருது. அந்த கெடுதல்கள்னால அதனுடைய பலனை நாம் அனுபவிக்க வேண்டியதாக வரும். அப்படியெல்லாம் இல்லாது இருக்கிறதுக்கோசரம்தான் ஒரு காரியங்கள் பகவான் ஒரு அவதாரம் பண்ணி இந்த மாதிரி ஒரு காரியங்கள்லாம் பண்ணிட்டுருக்கான்னு சொன்னால் அதுக்கு பெரிய காரணம் என்னன்னு கேட்டால் தர்மம் நிலைக்கணும். சனாதன தர்மம், ஆன்மீகம் இதெல்லாம் நமக்கு நிறைஞ்சு சரியாக இருக்கணும். அப்படி இருந்தால் எல்லாருக்கும். ஆனால் ஒரு நாளும் ஒன்றும் ஆன்மீகமோ சனாதன தர்மமோ அழிஞ்சு போக முடியாது, அழிக்கவும் முடியாது. அதில் கொஞ்சம் காலத்தில் முன்ன பின்ன இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த விஸ்வாவசு வருஷம் என்னன்னு கேட்டால் நல்லதை கொடுக்கக்கூடிய வருஷம். இப்போ எப்படி அரசாங்கத்தில் பிரதம மந்திரி, அமைச்சர்கள், அதாவது முதல்வர் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கோமோ இல்லையோ, அந்த மாதிரி இந்த நவகிரகங்களும் இந்த வருடத்துக்கு அவர்களுடைய ஒரு ஆதிக்கத்தினால ஆதிபத்தியத்தினால அவர்களுடைய பலன் எப்படி இருக்கும்னார். இந்த வருடத்துக்கு ராஜா சூரியன், மந்திரி சந்திரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வருடத்தினுடைய நாயகர்களில் ரொம்ப முக்கியமானவர். அவர்களுடைய கிரகங்களுடைய ஆட்சினால் ராஜாக்கள்லாம் என்ன பண்ணுவோன்னு கேட்டால், எல்லாருக்குமே ராஜான்னு சொன்னால் இப்போ தான் ராஜா கிடையாது, ஆனால் அரசாங்கம் தானே. அந்த அரசாங்கத்தை அரசாங்கத்தில் ஒரு விஷயத்தில் எல்லாரும் ஒத்து போகாமல் அது சரியான விஷயமாக இருந்தாலும் கூட நாம் ஆட்சேபனை சொல்லணும், அதுக்கு எதிர்மறையாக பதில் சொல்லணும் அப்படிங்கிறதாக நடப்பார்கள். அது மட்டும் இல்லாத நமக்கு இதனால் ஒரு லாபம் பிரயோஜனம் உண்டான்னு கேட்டால் அதை பற்றி தெரியாது. ஆனால் பண்ணது மட்டும் பண்ணணும் அப்படிங்கிறதாக இருக்கும்.
இந்த கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் பார்க்கிற போது இந்த வருஷமானது நம்மளுடைய உலகத்துக்கு நல்லதையே நிறையா பண்ணும் அப்படிங்கிறதாக சொல்கிறது. அது மட்டும் இல்லாத நல்ல பயிர்கள் விளையணும், நல்ல மழை பெய்யணும், நல்ல பசுக்கள்லாம் இருக்கணும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடியதாக இந்த வருஷத்தில் எல்லாமே நன்னாக அமையும். ஆனால் இது மட்டும் ஒரு அரசாங்கம் மட்டும் ஒரு ஒத்துமை இல்லாததுனால பல கலகங்கள்லாம் ஏற்படலாம். அந்த கலகங்கள்லாம் ஏற்படாத இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் பகவன் நாமாவை சங்கீர்த்தனம், பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணினாலே போதும். பகவன் நாம சங்கீர்த்தனம்னா கிருஷ்ணா கோவிந்தா கோபாலா அப்படின்னு சொல்லக்கூடிய நாமாக்களெல்லாம் ஒரு சந்தோஷமாக கூடியிருந்து எல்லாரும் சொன்னோமானால் இந்த வருஷத்துடைய அரிஷ்டங்கள் கெட்டதுகள்லாம் இல்லாத போகும் அப்படிங்கிறதா இருக்குது. கலியுகம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய யுகத்தில் கலியுகத்தில் நாலு நாம் இருக்கோம். கலியுகம் ஆரம்பித்து ஐயாயிரத்தி சொச்சம் வருஷம் ஆறுது. மொத்தம் நாலு லட்சத்தி சொச்சம் வருடம் கலியினுடைய காலம். அந்த கலியினுடைய காலத்தில் இப்போ நாம் ஐயாயிரத்தி சொச்சம் வருடத்தில் இருக்கோம். இதனால் நமக்கு என்ன ஆகும்னு கேட்டால் கலியினுடைய தர்மம் என்னென்னா தியஜந்தி சுவானி கர்மாணி சாதுஹிம்சன தத்பராக அல்பவிருஷ்டர் மகாமேகாக நத்யஸ்வல்ப ஜலாபுவி அப்படிங்கிறதாக நமக்கு அவரவர்கள் எது செய்ய வேணுமோ அதை விட்டுட்டு வேண்டாத காரியங்களில் போய் மெனக்கிட்டு அதனால் கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். அந்த மாதிரி இல்லாத இருக்கிறது சுவாமி கர்மாணி நல்ல நல்ல ஒரு நல்ல சொல்லக்கூடியவனாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல உலகத்துக்கு இந்த நாட்டுக்கு ஹிதமாக ஒரு ஏதாவது வார்த்தை சொல்லலாம்னா அது சொன்னதை ஏற்றுக்க மாட்டான், ஏற்றுக்க முடியாது. அப்படி சொன்னது சுவாமி கர்மாணி சாது ஹிம்சன தத்பராக. அதே மாதிரி மகா மேகங்கள்லாம் கர்ஜிக்கும். கர்ஜித்தாலும் கூட காவேரியிலேயோ ஆற்ற நதிகளில் ஜலம் ரொம்ப குறைச்சலாக தான் போகும். அப்படியெல்லாம் ஏற்படுங்கிற இதெல்லாம் ஏற்பட்டால் நமக்கு இன்னும் சிரமங்கள் ஏற்படுமே அப்படின்னு சொன்னால் நமக்கு பகவானிடத்தில் போய் நாம் பிரார்த்திச்சோமானால் இந்த உத்பாதங்கள் இந்த கெடுதலெல்லாம் போய் நல்லதே கொடுப்பன் அப்படிங்கிறதுக்கு பண்ணுவாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியதில் இந்த விஸ்வாவசு வருடமானது நல்ல வேளையில் பிறக்கிறது. இப்போ அதாவது ஒரு ஒன்று தெரிஞ்சுக்கலாம், தெலுங்கு வருட பிறப்பு என்ன என்றைய தினமோ அன்றைய தினம் ராஜா.
தமிழ் வருடப்பிறப்பு என்றைய தினமோ அன்றைக்கு அன்ன அந்த அந்த தினமானது மந்திரி. அது மாதிரி இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமையில் தெலுங்கு வருட பிறப்பு பிறந்தது. இன்றைக்கி திங்கக்கிழமை இல்லையா? இன்றைக்கி திங்கக்கிழமையில் இந்த வருடம் பிறக்கிறது தமிழ் வருடம். தமிழ் வருடம் தெலுங்கு வருடம் ரெண்டுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு சொன்னால், தமிழுடைய வருடத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்கானோ அதை வச்சுன்னு கொண்டாடுறது இருக்கும். தெலுங்கு வருடத்துக்கு எப்படின்னு கேட்டால் அமாவாசைக்கு மறுநாள்லேருந்து அந்த மாதத்தை கொண்டாடி சந்திரமா சாந்திரமானம் அப்படின்னு பேர். அந்த மாதிரி ரெண்டும் தான் நமக்கு அனுஷ்டானங்களுக்கு எல்லாத்துலேயும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியதுனால நமக்கு எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் மேலே பகவானுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தினால நமக்கு எல்லா சுபிட்சங்களும் ஏற்படும். ஜனங்களுக்கும் ஆழ்மையின் வாழியில் வாழ வேணும் என்கிற புத்தி உண்டாகும். எப்போவுமே பொதுவாகவே எதையும் ஆழ்ந்து யோஜனை பண்ணி பார்த்தால் நம்மளுடைய இந்த சனாதன தர்மம்தான் மிகவும் பழமையானது. அதுக்கு இப்போ எப்போ உண்டாச்சுன்னு சொல்ல முடியாது. ஏதோ இவெல்லாம் ஒரு வருடம் வேதத்துக்கு இத்தனை வருடம் ஆச்சு அது உண்டாச்சுன்னு இல்லை. அதுக்கு என்ன சொல்கிற ஒரு இடத்துல சொல்கிற போது பகவான் பகவானுடைய மூச்சு காற்று வேதம். பகவான் என்றைக்கு உண்டானான், வேதம் என்றைக்கு உண்டானான், ரெண்டும் நம்மால் சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆராத்தியமான மாலோனுடைய அனுகிரகத்தினால எல்லாருக்கும் நாம் சொல்கிறது என்னன்னு கேட்டால், அந்யோன்யத்தை நாம் கடைபிடிச்சோமானால் எல்லாமே நல்லதாக இருக்கும். ஒருத்தருக்கொத்தர் ஒரு பொறாமை கோபதாபங்களை விட்டு எதை மட்டும் நமக்கு ஒரு ஒருத்தருக்கும் இடையூறு பண்ணாது இருந்து பண்ணினாலே நமக்கு பகவானுடைய அனுகிரகத்தினாலே சுபிட்சம் ஏற்படும். எல்லாம் நல்லதே ஏற்படும், கெட்டதே இருக்காது. அந்த மாதிரி எல்லாரும் அதை அனுஷ்டித்து க்ஷேமத்தை அடையணும். அதுதான் நம்மளுடைய இது. இவன் இந்த Doordarshan அவள் வந்து எப்பவும் இந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்களெல்லாம் பண்ணுறா. அது மாதிரி பண்ணி கொடுக்குறதுல பண்ணணும். அதே மாதிரி வருடத்தில் பஞ்சாங்கத்தை எதுக்கு படிக்கணும்? பஞ்சாங்கம்னு சொன்னால் அதுக்கு அஞ்சு அங்கம்னு விடு. அஞ்சு அங்கம் அது என்னன்னு கேட்டால் திதி, வாரம், நட்சத்திரம், லக்னம், யோகம், கரணம், இந்த அஞ்சு. அதனால் இப்போ இந்த பஞ்சாங்கத்தை படித்ததுனால எஸ் தௌரமா மேஷாதி வாசரேது ஸ்ருணோதி தெய்வஜ முகாரவிந்தாத் திதிஞ்ச பராசின் விருத்தம் பிராப்னோதி விபுலம் யசஸ்ஸா. இந்த நூதன பஞ்சாங்கத்தை புது வருடத்தில் பஞ்சாங்க ஒரு இடத்துல கூடி எல்லாருமா கூடி ஒருத்தர் படித்து சொன்னால் என்னன்னா இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுனால அந்த சூரியனுடைய கதியும் சந்திரனுடைய கதியும் கொண்டு வச்சுண்டு எவா தெரிஞ்சுட்ட போதோ அன்னைக்கு நல்ல ஜோதிஷ் சாஸ்திரம் தெரிஞ்சவருடைய முகத்தில் அவருடைய மூலமாக இந்த பஞ்சாங்கத்தினுடைய இந்த வருடத்தினுடைய பலனை நாம் கேட்டு தெரிஞ்சோம்னா அதனால் நமக்கு ஆயுர் ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், க்ஷேமம், ஸ்தைரியம் எல்லாம் உண்டாகும் சொல்கிறா. அது மாதிரி எல்லாரும் அதை அனுஷ்டித்து க்ஷேமத்தை அடைய முடியுமாக நம்ம ஆராத்தியமான ஸ்ரீ மாலோனுடைய சன்னதியில் பிரார்த்தித்து எல்லாருக்கும் மங்களாசாசனம் பண்ணுறோம். நாராயணா.
ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நம்முடைய பாரம்பரியத்திலே மணி விழாவை, சஷ்டியப்த பூர்த்தியை விசேஷமாக விமர்சையாக கொண்டாடி வருகிறோம். அந்த இறைவனுடைய அருளை பெற்று மேலும் நாம் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் சிறப்பாக இந்த மனித பிறவியிலே சிறந்த பணிகளை செய்வதற்கு அனுகிரகத்தை பெற்று வருகிறோம். அந்த அறுபது வயதை நிறைவு செய்வது எனும் பொழுது தமிழ் வருஷங்கள் நாம் பிறந்து அறுபது வருஷங்கள் நிறைவடைவதையொட்டி அந்த மணி விழாவை சஷ்டியப்த பூர்த்தியை செய்கிறோம். பிரபவா விபவா சுக்லா பிரமோதா பிரஜோத்பத்தி பவா யுவா அங்கீரசா என்பது போன்ற இந்த அறுபது வருஷங்களிலே இந்த வருஷத்திற்கான பெயர் விஸ்வாவசு வருஷம் என்பதாக இந்த தமிழ் வருஷமானது ஆரம்பிக்கிறது. அந்த விஸ்வாவசு என்கிற ஒரு பெயரானது ஒரு தெய்வீக சக்தியினுடைய, முக்கியமாக அந்த ஸ்திரீ சக்தியினுடைய தேவதையை குறிக்கக்கூடிய சொல் விஸ்வாவசு. அந்த விஸ்வாவசு என்கிற ஒரு சொல் பதமானது ரிக்வேதத்திலேயும் காணப்படுகிறது. அந்த தேவதையை துதிக்கக்கூடிய இடத்திலே விஸ்வாவா சுந்தமா சா கீர்பிரீட்டே அந்யாமிச்ச பிரபர்வியா அம்சம் அப்படின்ற என்பதாக அந்த விஸ்வாவசு என்கிற ஒரு சப்தமானது இரண்டு இடத்திலே ரிக்வேதத்திலே குறிப்பிடப்படுகிறது. இப்படி அந்த விஸ்வாவசு தெய்வ தெய்வீக சக்தியுடன் கூடிய தேவதையின் பெயரால் அமைந்திருக்கக்கூடிய இந்த வருஷமானது மக்களுக்கு தெய்வீக சக்தியை அளித்து மக்கள் அனைவரும் நல்ல பண்புகளுடனும் நல்ல படிப்புடனும் நல்ல பக்தியுடனும் நம்முடைய பாரம்பரியமான நல்ல பழக்க வழக்கங்களை சிறப்பாக அவர்கள் கடைபிடித்து ஆதர்ச மனிதர்களாக, அதாவது எடுத்துக்காட்டான உதாகரணமான எக்ஸாம்பிள் மனிதர்களாக விளங்குவதற்கு, அதன் மூலம் உலகத்திலே நல்ல அந்யோன்யமான ஒரு சூழ்நிலை, அபிமானம், ஆரோக்கியம், அனுகிரகம் என்று அனைத்தும் ஒரு சேர பெறக்கூடிய நல்ல பக்குவமான நல்ல உயர்ந்த பண்புகளை அடிப்படையாக கொண்ட மனித வாழ்க்கை அமைவதற்கு, இறைவனுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கு இந்த விஸ்வாவசு வருஷத்தினுடைய தொடக்க நாளான யுகாதியிலே பஞ்சாங்க படனம் என்பதை செய்து திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் என்கிற அந்த பஞ்சாங்கத்தை நாம் கேட்டு அதன் மூலம் புண்ணியத்தை பெற வேண்டும். இந்த ஐந்து என்பதானது பல விதத்திலே சிறப்பை சிறப்பை பெற்றது. பஞ்ச உபச்சாரங்கள் என்று பெயர். ஐந்து விதமான உபச்சாரங்கள்: கந்தம், தூபம், தீபம், நைவேத்தியம், அர்ச்சனை, இது போன்று பஞ்சோபச்சாரங்கள். பஞ்சாமிர்தம், பஞ்சபூதங்கள், பஞ்சகவ்யம், பஞ்ச பூத க்ஷேத்திரங்கள். நம்முடைய தமிழ்நாட்டிலே காஞ்சிபுரம், திருவானைக்காவல், திருவண்ணாமலை, பக்கத்திலே திருப்பதி பக்கத்திலே இருக்கக்கூடிய ஸ்ரீகாளஹஸ்தி, சிதம்பரம் என்று பஞ்சபூத க்ஷேத்திரங்கள். பஞ்சேந்திரியங்கள், நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய உறுப்புகளிலே இரண்டு விதமான பஞ்சேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள். செயலிலே ஈடுபடக்கூடியது கர்மேந்திரியங்கள், சிந்திக்கக்கூடியது, புரிந்து கொள்ளக்கூடியது என்பது ஐந்து ஞானேந்திரியங்கள். இப்படி இந்த நம்முடைய பாரம்பரியமான அந்த அறிவியல் என்ன இருக்கிறதோ, விஞ்ஞானம் என்று அதற்கு பெயர். இயற்கையை ஒட்டிய விஞ்ஞானம் நம்முடைய விஞ்ஞானம். பஞ்சபூதங்களையும் சிறப்பாக பேணி காக்கக்கூடிய என்விரான்மெண்ட் என்று எதை சொல்லி வருகிறோமோ அதை பிரகிருதியை பாதுகாக்கக்கூடிய கலாச்சாரம். அதிலே நவக்கிரக தேவதைகளுடைய சஞ்சாரங்கள் நமக்கு நல்ல விதத்திலே அமைந்து, தமிழிலே கோளறு பதிகத்தை எப்படி நாம் பாடி அருளை பெறுகிறோமோ அவை நல்ல நல்ல என்று, அதுபோன்று இந்த யுகாதி சந்தர்ப்பத்திலே இருக்கக்கூடிய விசேஷமான அந்த கிரக சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய சில தோஷங்கள், சிரமங்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு ஆறு கிரகங்கள் இந்த யுகாதி சமயத்திலே ஒன்று சேர்ந்ததாக இது இருக்கிறது. ஆகவே அந்த கிரக கூட்டத்தினுடைய விளைவாக மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் ஜனங்கள் அனைவரும் நல்ல முறையிலே சுபிட்சமாக ஆரோக்கியமாக இருப்பதற்கு நவக்கிரக தேவதைகளுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு ஏற்கனவே நம்முடைய காஞ்சி பெரியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இது போன்று வந்தபொழுது கோளறு பதிகத்தை படிக்கச் சொல்லி மக்கள் நவக்கிரக அனுகிரகத்தை பெறுவதற்கு அருளாசி வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று இந்த விஸ்வாவசு வருஷமானது நவக்கிரக தெய்வத்தினுடைய விசேஷ வழிபாட்டை மக்கள் மேற்கொண்டு இன்னல்கள் எல்லாம் நீங்கி இன்பம் பெருகி இறைவனுடைய பக்தர்களாக அனைவரும் நல்ல முறையிலே நம்முடைய பாரத தேசத்தினுடைய நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அருமை பெருமைகளை எல்லாம் உணர்ந்து தெய்வீக சக்தியையும் நாம் பெற வேண்டும், மனித பண்புகளையும் நாம் பின்பற்ற வேண்டும். லோகத்திலே விவசாயம், கைத்தொழில்கள், வியாபாரம் இவைகளெல்லாம் சிறந்து எல்லோரும் இன்புற்றிருப்பதற்கு அந்த நவக்கிரக தேவதையும் பிரார்த்தித்து இந்த விஸ்வாவசு வருஷத்தினுடைய தேவதையான விஸ்வாவசு அவரையும் பிரார்த்தித்து மக்கள் அனைவருக்கும் அந்த விஷு புண்ணிய காலம் என்பதிலே அந்த காலத்திலே கேரள தேசத்தினுடைய ஒரு பழக்கமாக நல்லதை பார்க்க வேண்டும், காலையில் எழுந்தவுடனே நல்லதை பார்க்க வேண்டும், அந்த வருஷம் பூராவும் நாம் நல்ல பலன்களை பெற வேண்டும் என்பதற்காக அந்த விஷு தரிசனம் என்று ஒன்று காஞ்சிபுரத்திலேயும் வருஷா வருஷம் நடைபெறுகிறது. அதிஷ்டானத்திலே அந்த விஷு கனி தரிசனம் என்று நடைபெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் கர்னூலிலிருந்து யாத்திரையாக நம்முடைய காஞ்சி பெரியவர்களும் காஞ்சி புது பெரியவர்களும் எல்லாரும் சேர்ந்து வந்த பொழுது கீழம்பி என்கிற ஒரு கிராமத்திலே, ஒரு திண்ணையிலே கிராமத்திலே இது போன்ற விஷு கனி தரிசனம் ஏற்பாடு செய்து நம்முடைய ஸ்ரீமடத்திலே வருஷா வருஷம் அந்த விஷுக்கனி தரிசனம் என்பது நடைபெறுகிறது. அதன்படி மக்கள் அனைவரும் அன்றைய தினம் கோவில்களுக்கெல்லாம் சென்று சுவாமி தரிசனம், குழந்தைகளுடன் சென்று சுவாமி தரிசனம் எல்லாம் செய்து அனைவரும் நன்றாக இருப்பதற்கு அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே என்கிற காமாட்சி அம்மனை பிரார்த்திக்கிறோம். அரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
சித்திரை முதல் திருநாள். இளவேநீர் காலம் முடிந்து கோடையின் வெயில் கொளுத்துகிற தருணம். பூமிப்பந்து வெப்பமாய் இருக்கிறது, இதயமும் தான் வெப்பமாய் இருக்கிறது. பூமிப்பந்தின் வெப்பத்தை குறைக்க குளிர்காற்று தேவைப்படுகிறது. செயற்கை குளிர் சாதனம் பயன்படுகிறது. மின் விசிறிகள் அதிவேகத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. மனமும் அதிவேகத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. சுற்றுப்புற சூழல் வெப்பத்தை நாம் தணித்துவிட முடியும். ஆனால் இதயத்தின் வெப்பத்தை எப்படி நாம் தணிக்க முடியும்? எங்கு பார்த்தாலும் போட்டா போட்டிகள், பொறாமைகள், துரோகங்கள், வஞ்சகங்கள். நல்லவர்கள் வாழ்வு நலிவது ஏன்? அல்லவர்கள் தீயவர்கள் நலமா எல்லா தவறையும் செய்துவிட்டு அச்சமின்றி வாழ்வது ஏன்? இந்த முரண்பாடு நிறைந்த வாழ்க்கையின் தீர்வுக்கு என்ன வழி? தமிழ்ச் சமுதாயம், தமிழர் நாகரிகம், தமிழ் பண்பாடு, தமிழ் இலக்கியத்தின் மணிமுடி மிகச்சரியாக சொன்னது. நன்றும் தீதும் பிறர் தர வாரா என்று. ஒரு துறவி வாழ்வின் நிறைவை நோக்கி பயணிக்கிறார். பரிபூர்ண நிலை. சுற்றிலும் சூடர்கள். அவரிடம் அப்போது ஒரு சந்தேகம் கேட்கிறார்கள். என்ன சந்தேகம்? யார் உங்கள் குருநாதர்? தலையில் அடித்து கொண்டார். பரிபூரணத்தின் கடைசி நொடியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். சீடர்களிடம் சொல்லுகிறார், இப்போ போய் இதை கேட்குறீங்களேப்பா, என் மூச்சுக்காற்று முடியப் போகிறது, என் இதய துடிப்பு குறைந்து கொண்டிருக்கிறது, என் மூளைப்புலன் சிந்திப்பதை இழந்து கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் இப்போது நீ கேட்கிறாயே, இது எப்போதோ கேட்க வேண்டிய கேள்வி. இருந்தாலும் சொல்லுகிறேன், என் குருநாதர் நிறைய பேர், எனக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர்கள் ஏராளம். இருந்தாலும் இப்போது என் நினைவு புலனில் இருக்கிற மூன்று பேரை சொல்லுகிறேன். முதல் குருநாதர் திருடன். திருடனா உங்கள் குருநாதர் என்று சீடர்கள் வியப்பில் நிற்கிறார்கள். ஆமாப்பா, ஒரு நாள் நான் ஒரு பாலைவன பகுதியில் மாட்டிட்டேன். நள்ளிரவு நேரம், எங்கும் யாரும் இல்லை. வீதியே அடங்கி கிடந்தது, ஊரே அடங்கி கிடந்தது. ஒரு வீட்டில் ஒரு திருடன் கண்ணக்கோலிட்டு கொண்டிருந்தான். அவரிடம் நான் கேட்டேன், இங்கே தங்க ஏதாவது இடம் இருக்குமா? எங்கேயா இடம் இருக்குது? என் வீடு தான் இருக்குது, வாங்கன்னா. என் குடிசை இருக்குது. திருடனின் குடிசை நோக்கி நான் போனேன். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, அவன் அன்பின் உபசரிப்பில் மாதங்கள் பல ஆயிற்று நான் அங்கு தங்கிவிட்டேன். அவனுக்கு என்ன பணி? தினந்தோறும் தினந்தோறும் இரவு நேரத்தில் வெளியே செல்வது, கண்ணக்கோலிட்டு திருட முயற்சிப்பது. விடிகாலை பொழுதில் ஏமாற்றத்தோடு வருவான், கையில் எதுவும் இல்லாமல். என்னப்பா ஏதாவது கிடைச்சதா? ஒன்றும் கிடைக்கலங்க, இன்றைக்கும் எதுவும் கிடைக்கவில்லை. நீங்கள் பிரார்த்தனை செய்கிறப்ப கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க, இந்த ஏழைக்கு ஏதாவது கிடைக்கணும்னு. இப்படியே நாட்கள், வாரங்கள், மாதங்கள் உருண்டோடின.
ஆனால் அவன் எண்ணத்தில், அவன் சிந்தனையில் தொய்வு இல்லை. நான் ஆன்மீக தலத்தில் இருந்தேன், தவ வாழ்வில் இருந்தேன். என்னிடம் கூட சில நேரம், துறவி சொல்கிறார், என்னிடம் கூட சில நேரம் சஞ்சலங்கள், சலனங்கள், தவ வாழ்வில் இருந்து விடைபெற்று விடலாமா என்று கூட தோன்றும். தியானத்தை முடித்து விடுவோம் என்றெல்லாம் எண்ணுவேன். அப்போது என் நினைவுக்கு வருவது அந்த திருடன்தான். வாழ்நாள் முழுவதும் ஏமாற்றத்தோடு ஒவ்வொரு இரவையும் கடந்து வருகிற அவன் என்னிடம் சொல்லுகிற போது, நாளை எனக்கு ஏதாவது கடவுள் தருவார் என்ற நம்பிக்கையோடு அவன் காத்திருந்தானே, அந்த நம்பிக்கையை தந்த குருநாதர் அவன்தான். கண்ணக்கோலிட்ட திருடன் எனக்கு வாழ்க்கையின் நம்பிக்கையை கற்றுத்தந்தான். சரிங்க, அப்போ அடுத்த குருநாதர் சொன்னீங்களே, அவர் யார்? அவர் ஒரு தெருநாய். ஆற்றில் குளிக்க வருகிறார். ஆற்றை நோக்கி தண்ணீர் தாகத்தோடு தண்ணீர் அருந்த வருகிறார். நாயோட பிம்பமே அதில் தெரியுது. அதை பார்த்தோட பயந்துட்டு திரும்ப ஓடுறார் அந்த நாய். தன் பிம்பத்தை பார்த்து, ஆற்றில் தெரிகிற தன் உருவத்தை பார்த்து பயந்து ஓடுகிற நாய் கொஞ்ச நேரம் கழித்து தாகம் தாங்காமல் தண்ணிக்குள்ளே ஏறி குதிச்சிருது. இப்போ உருவம் தெரியலை. தண்ணீரை வேண்டும் மட்டும் அருந்தி களைப்பு தீர்கிறது. நாய்க்கு தன் உருவம் அச்சத்தை தந்தது. இப்போது அந்த அச்சம் காணாமல் போய்விட்டது. இப்படித்தான் வாழ்க்கையில் பல அச்சங்கள் நம்மிடமிருந்து காணாமல் போகும். அதற்கு காலம்தான் காரணம். அந்த குருநாதர் இந்த நாய்தான். இப்படி வாழ்க்கையில் நான் சந்தித்த குருநாதர்கள் ஏராளம் என்று பட்டியலிட்டு கொண்டே போனார். இப்போது அவர் பரிபூரணத்தை நோக்கி நகர்ந்து விட்டார். நீயே உனக்கு குருவாக முடியும், உன்னால் முடியும். உன்னிடம் இருக்கிற ஆசை, கோபம், பொறாமை அனைத்தையும் அகற்றி எறிந்து விட்டால், மனத்தின் மாசு அகன்று விட்டால் உள்ளத்தில் ஒளி உண்டாகும். அந்த ஒளிதான் வாழ்க்கை பாதைக்கு தேவை என்ற அந்த குருநாதரின் உபதேசம். மரணத்தின் கடைசி நொடியில், பரிபூரணத்தின் உச்சத்தில், முக்தியின் எல்லையில் சீடர்களுக்கு அந்த தந்த உபதேசம்தான் எல்லா வகையிலும் வாழ்க்கை பாதைக்கு சீடர்களுக்கு வழிகாட்டியது. அதைப்போல நீங்கள் நவராத்திரி விழாவை பார்ப்பீர்கள். எத்தனை எத்தனை விதமான உருவங்கள், மிருகங்கள், பறவைகள், விலங்குகள், தெய்வங்கள், தலைவர்கள் என பல பொம்மைகளை வைத்து வழிபடுவோம். அந்த பொம்மைகளில் கூட சில பஞ்சால் செய்யப்பட்டிருக்கும், சில களிமண்ணால் செய்யப்பட்டு வண்ணம் பூசப்பட்டிருக்கும், சில உருவங்கள் சர்க்கரையால் செய்யப்பட்டிருக்கும். களிமண் பொம்மையை தண்ணீரில் கரைத்தால் சகதியாகிவிடும். தானும் கெட்டுப்போய் பிறரையும் கெடுக்கிற மனிதர்களைப் போல. பஞ்சு பொம்மையை தண்ணீருக்குள் தூக்கி போட்டால் எல்லாம் தனக்கு தனக்கு என்று தண்ணீரை உறிஞ்சிக் கொள்ளுகிற பஞ்சு பொம்மையைப் போல சில மனிதர்கள் பேராசை வயப்பட்டு எல்லாம் தனக்குத்தான் என்று வாழ்கிறவர்கள். சர்க்கரை பொம்மையை பார்த்தீர்களா?
அதை தண்ணீருக்குள் போட்டால் காணாமல் போய்விட்டது. ஆனால் குடிக்கிற போது தித்திப்பாய் இருக்கிறது. சர்க்கரையின் உருவம் காணாமல் போய்விட்டது. அது கடவுளின் வடிவமோ மனிதனின் வடிவமோ? சர்க்கரைக்குள் கரை தண்ணீரில் கரைந்த பிறகு உருவம் இல்லாமல் போனது. ஆனால் உணர்வால் நின்று நிலைத்தது. அப்படித்தான் நல்லவர்கள் தான் அழிந்தாலும் பிறர் நன்றாக வாழ வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள். அவர்களைத்தான் திருவள்ளுவர் சொன்னார். நத்தம்போல் கேடும் உலகாகும் சாக்காடும் வித்தகர்கல்லால் அரிது என்றார். மரணத்தை வென்று வாழ்கிற பெருவாழ்வை வாழ்கிற மகத்தான மனித புனிதர்கள் அவர்கள். அந்த மனித புனிதத்தை நாளும் நாம் ஏற்போம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வோம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். வாழ்வதற்கான வாழ்க்கை நல்ல எண்ணத்தின் அடித்தளத்தில், நற்சிந்தனையின் அடித்தளத்தில், நற்செயலின் அடித்தளத்தில் அமைய வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். வளமான வாழ்வு அமைய வேண்டும். நலமான வாழ்வு எங்கும் அமைய வேண்டும். அதை நோக்கி பயணிப்பதை சித்திரை முதல் திருநாளின் முத்திரை பதிக்கிற பணியாக நித்திரைகளை களைத்துவிட்டு புத்தெழுச்சியோடு மானுடம் பயணிக்கட்டும். அறவாழ்வு அன்பு வாழ்வு எங்கும் அமையட்டும். அனைவருக்கும் இனிய சித்திரை முதல் திருநாளின் நல்வாழ்த்துக்கள்.